சூடு பிடிக்க தொடங்கும் தேர்தல் களம், வெல்லப் போவது யார்? Hi guys, welcome back to R M S SAFI VIEWS. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது. இந்த தேர்தல் களத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் ஆலில் வச்சுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரியணை யாருக்கு, முதலமைச்சர் நாற்காலியில் அமரப்போவது யார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் புரியாத ஒரு புதிதாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி தான் நிலவுது. அதிமுக, திமுக, தவெக அப்படின்ற ஒரு மூன்று மிகப்பெரிய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க களத்தில். வந்து பார்த்தீங்கன்னா யார் முதலமைச்சர் நாற்காலியில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்வா அப்படின்னு நீங்கள் நினைக்கின்ற கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். மறைந்த திரு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய பிறந்த நாளான இன்று பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிமுகவில் இருந்து வந்திருக்கக்கூடிய முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதி. அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதி ஐந்து வாக்குறுதிகளை அறிவித்திருக்கிறார். முதல் வாக்குறுதி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மு க ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்க மாதிரி எடப்பாடி ஏடிஎம்கே ஆட்சி அமைஞ்சதுன்னா இரண்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது வாக்குறுதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பஸ் வந்து பார்த்திங்கன்னா விடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மூன்றாவது வாக்குறுதியாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா இருசக்கர வாகனம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருசக்கர வாகனம் வழங்கப்படும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான்காவது வாக்குறுதியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது நாளாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐந்தாவதாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா இல்ல திட்டத்தின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா வீடு இல்லாத அனைத்து குடும்பத்தார்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிராமத்தில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்பிலே இடத்தை வாங்கி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நகரத்தில் வசிக்கக்கூடிய மக்கள், அதாவது சிட்டி சைடில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அறிவிச்சிருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியெல்லாம் அமல்படுத்துவதற்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா அப்படின்றதில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு அரசோடைய கடன் தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தான் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கணினி திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழோ பதினெட்டுலையோ நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மு க ஸ்டாலின் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கணினி திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு அரசோடைய கடன் நிலுவையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசுடைய நிலுவை கடன் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொரு கோடி வந்து பார்த்திங்கன்னா கடன் நிலுவையில் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசோட இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு புதிதாக போடப்பட்ட திட்டங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கடன் வாங்கியிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி வந்து பார்த்திங்கன்னா பழைய கடன் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி கட்டியிருக்காங்க. இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ தமிழ்நாடு அரசோடைய கடன் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிடும். எடப்பாடி சொல்லக்கூடிய இந்த அனைத்து திட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எதை வச்சு செயல்படுத்துவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு எப்படி மேனேஜ் பண்ணுதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அதை பற்றியும் உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே மாதிரி பிரதமர் மோடி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகத்தில் நடக்கக்கூடிய என்டிஏ பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்க இருக்கிறாரு. இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கட்சியெல்லாம் வந்து மேலும் வந்து கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா இணையிறாங்க அப்படின்னு வந்து சொல்ல இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டிடிவி தினகரனுடைய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸில் வந்து போடப்பட்டிருக்கு. ஒருவேளை டிடி ஓ டிடிவி ஓபிஎஸ் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னா திமுகவோட வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாமகவும் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு அப்படின்னா விஜய் கூட யார் தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து திமுக கட்சியை விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா விஜய் கூட யாருமே கூட்டணிக்கு போகல அப்படின்னா விஜய் வந்து தேர்தலை தனித்து சந்தித்து தனித்து போட்டியிட்டு தனி பெரும்பான்மையோட வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிவிகே சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய அப்டேட் என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய பட்டியலில் அவர்களுடைய விவரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் சேகரித்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ போட்டியிட விரும்புகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.